பாக்யாவுக்காக ராதிகாவுக்கு எதிராக திரும்புகிற மயு, பேத்தியை மிரட்டுற கமலா, ஸோ ஏற்பட போகிற ட்விஸ்ட் குறித்து தான் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா நான் அவங்களுடைய அம்மா கமலா ஈஸ்வரிக்கு எதிராக கோர்ட்டில் சாட்சி சொல்லிட்டாங்க. இதனால் ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா ஜெயில் தண்டனை கிடச்சிருச்சு. அவங்க ஜெயிலுக்கு போகிற ஒரு நிலைமையும் அவங்களுக்கு வந்துருச்சு. ஆனால் எப்படியாச்சும் மாமியாரை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. அந்த நேரத்தில் தான் ராதிகா வீட்டுக்கு வராததுனால ஸ்கூல் போயிட்டு வந்த மயு வீட்டு வாசல்லையே நிற்கிறாங்க. அந்த பக்கமாக வந்த பாக்கியா மயுவை பார்த்து பேசுகிறாங்க. என் கூட வீட்டுக்கு வரியா, அம்மா வர வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியா கூப்பிடுறாங்க. ஆனால் மயு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில பக்கத்து வீட்டில் நான் பார்க்கில் இருக்கேன், அம்மா வந்தால் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி பார்க்குக்கு போய் உக்காந்துட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா மயு தனியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரியா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டு பார்க்குக்கு போகிறாங்க. அப்போது பாக்கியா அண்ட் மயு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறதா மயு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா ஆறுதலாக பேசி அதெல்லாம் நீ கண்டுக்காத, படிப்பில் கவனம் செலுத்து அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே மயு பாக்கியா கிட்ட, அம்மா கீழே விழுந்தப்போ நான் அங்கே தான் இருந்தேன், அவங்கள ஈஸ்வரி பாட்டி தள்ளி விடலை. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது அம்மா திரும்பி போகும்போது கீழே விழுந்த பூச்சாடியில் அம்மா கால் வச்சு மிதித்து வழுக்கி விழுந்துட்டாங்க. இதை நானும் பார்த்தேன், என்னுடைய பாட்டிக்கும் அது நல்லாவே தெரியும், ஈஸ்வரி பாட்டி தள்ளியே விடலை அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக நடந்த விஷயத்த பாக்கியா கிட்ட மயு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாக்கியாவுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு மாமியாவை மாமியாரை வெளியே கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை வந்துடுது. அந்த நேரத்தில் ராதிகா அவங்களுடைய அம்மா பார்க்குக்கு வந்து மயுவை திட்டுறாங்க. நீ ஏன் பாக்கியா கிட்டலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாக்கியாவையும் திட்டுறாங்க. உடனே இதை எப்படியாச்சும் லாயர்கிட்ட சொல்லி மாமியாரை வெளியெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி கிட்ட நடந்த உண்மைகள் எல்லாமே பாக்கியா சொல்கிறாங்க. அடுத்ததா பழனிசாமி அண்ட் பாக்கியா சேர்ந்து லாயரை பார்த்து மயு சொன்னதை சொல்கிறாங்க. உடனே லாயர், இந்த ஒரு விஷயம் போதும், எப்படியாச்சும் மயு மட்டும் வந்து கோர்ட்டில் உண்மையை சொல்லிட்டா அப்படின்னா உங்கள் மாமியார் ஈஸியாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு செக் இருக்குது. எப்படியும் மயுவுக்கு உண்மை தெரியும் அப்படிங்கிறது ராதிகாவோட அம்மாவுக்கும் தெரியும். அதனால் கோர்ட்டில் எந்த காரணத்தை கொண்டு உண்மையை மயு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக மிரட்டுவாங்க. இதனால் பயந்து போன மயு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிற்க போகிறாங்க. ஆனாலும் பாக்கியாவுக்கு மயு துணிஞ்சு கோர்ட்டில் உண்மையை சொல்லி ராதிகாவுக்கு எதிராக நிற்க போகிறாங்க. கடைசியில் ஈஸ்வரி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது கோர்ட் மூலியமாக தெரிய வரதான் போகுது. அத்தோட இவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு காரணமான ராதிகாவோட அம்மாவுக்கு வார்னிங் கொடுத்து இந்த கேஸையும் முடிக்க போகிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ராதிகாவோட அம்மாவுக்கு தண்டனை கொடுத்தா கூட ஓகே தான். Because இவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி மேலே பொய் குற்றம் சுமத்தி அவங்கள வந்துட்டு ஜெயிலுக்கு போகிற ஒரு நிலைமைக்கு அவங்கள தள்ளி விட்டுருக்குறாங்க. இதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் அண்டோ உடல் உளைச்சல் இது எல்லாத்துக்குமே சேர்த்து கண்டிப்பாக கோர்ட்டில் இருந்து இந்த விஷயம் தெரிஞ்சு உண்மை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதே தண்டனையை பார்த்தீங்க அப்படின்னா கமலாவுக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. பட் இந்த ட்விஸ்ட்டை தாண்டி பாக்யா எப்படி மயுவை கோர்ட்டில் வந்து அந்த உண்மைகளை எல்லாமே சொல்ல வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இனி அடுத்த கட்ட கதைக்களமாக இருக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது? ஸோ இதுக்கிடையில் மயு வந்துட்டு என்ன வகையான டார்ச்சர்ஸ்லாம் அனுபவிக்க போகிறாங்க? Because மயுவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு, மயுவை கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கமலா பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் எல்லாமே பண்ண போகிறாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே தாண்டி மயு எப்படி உண்மைகளை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.